நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர்கள் இந்த நிலத்திலே, இந்த நாட்டிலே தொல்குடி தமிழ் பறையர்கள் தான். தொல்குடி மக்கள் தமிழ் பறையர்கள் தான். அவர்கள் தங்களுடைய சமூகத்தினுடைய, தங்கள் இனத்தினுடைய மாண்பை உணர்ந்து கொண்டாலே எதிரிகள் பயந்து நடுங்குவார்கள். அறத்திலும் வீரத்திலும் சிறந்த அடையாளங்களாக வாழ்ந்தவர்கள் பறையர்கள், ஆட்சியாளர்கள் அவர்கள். பறையர் என்ற சொல் இழி சொல் என்று கருதி பயந்து அஞ்சி சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைக்கு ஆட்பட்டு வாழாது வீரத்தோடு நிமிர்ந்து சாதிய இழிவை ஒழித்து மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு அரும்பாட ஆட்ட வேண்டும் என்றால் நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனின் வாழ்க்கை வரலாறு ஒரு வழித்தடம் என்பதை என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும்.